இந்த பேஷண்ட் வந்து நமக்கு துளிர் மருத்துவமனையில கடந்த 29ஆம் தேதி டெலிவரிக்காக எமர்ஜென்சி, அதாவது பிளாசண்டா பிரீவியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ல ப்ளீடிங்கோட நமக்கு அட்மிஷன் ஆனாங்க. இன்னைக்கு அந்த பேபியும் மதரும் நல்லபடியா இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க. டாக்டர்ஸோட great effort, patient is very cooperative. அதுல இன்னைக்கு வந்து அதே மாதிரி நர்சிங் கேர்லாம் நாங்க நல்லா ப்ரொவைட் பண்ணி பேஷண்ட்டும் மதரும் இன்னைக்கு சேஃபா டிஸ்சார்ஜ் ஆகுறாங்க. உங்களுக்கு வந்து இங்க துளிர் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி நடந்தது, நர்சிங்கோட கேர் எப்படி இருந்தது அப்படின்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
எனக்கு 29th அன்னைக்கு வெறும் ஹெவி ரெயின், அதோட இது ப்ளீடிங் ஆன காரணத்தினால அவசரமா எனக்கு ஆல்ரெடி கும்பகோணத்துல தான் காட்டிட்டு இருந்தோம். எங்களுக்கு திடீர்னு இங்க வந்த வேகத்துக்கு டாக்டர்ஸ் யாருமே ஒரு இது மணி கிணி எதுவுமே இது பண்ணிக்கல. உடனே திடீர்னு எங்களுக்கு பார்த்ததுதான் பெரிய விஷயமா இருந்தது. ரொம்ப பயந்துகிட்டே வந்தோம், என்ன ஆக போகுதுன்னு தெரியலன்னு. ஆனா எந்த ஒரு பயமும் காட்டாம பார்த்ததுக்கு ரொம்ப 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 thanks. எல்லாமே கரெக்டா இருந்துச்சு. டாக்டர்ல இருந்து நர்ஸ்ல இருந்து எல்லாத்தோட இது கிளீனிங்ல இருந்து எல்லாமே சூப்பரா இருந்தது. ரொம்ப thanks.